சுயநலம் தவறில்லை என்று புரியும் போது அதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியமாக இருக்கின்றது. உங்களை 100க்கு 100% புரிந்தால் மட்டுமே உங்களால் ஒரு வேலையை சரியாக செய்ய முடியும். சாதிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு உங்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். நீங்க பிளைட்ல போய்கொண்டிருக்கீங்க, பிளைட்ல ஏதோ பிரச்சனை வந்துட்டுது, உங்களை மாஸ்க் எடுத்து உங்களுக்கு முதல் போட சொல்லுவார்கள், அதற்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு போட சொல்லுவார்கள். எப்பவும் எங்களை நாங்கள் கவனிக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் மற்றவர்களை எங்களால் கவனிக்க முடியும். உங்களால் மட்டும்தான் உங்களை 100% புரிந்து கொள்ள முடியும். உங்களால் மட்டும்தான் உங்களை கவனமாக பார்த்து கொள்ளவும் முடியும். பல மனிதர்கள் அம்மா பாவம், அப்பா பாவம், தங்கை பாவம், கணவன் பாவம் என்று நினைத்துவிட்டு இப்படி மற்றவர்களுக்காக வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இறுதி காலத்தில் நீங்கள் யோசிப்பீர்கள், ஏன் நான் என்னை கவனமாக பார்க்கவில்லை என்று. மற்ற மனிதர்கள் எங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் அதை போலவே நாங்கள் வாழ வேண்டும் என்று பல மனிதர்கள் நினைக்கிறார்கள். மற்ற மனிதர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று நீங்கள் யோசிக்காதீர்கள். உங்களுக்கு எது சரி என்று படுதோ அப்படியே வாழ்க்கையை வாழுங்கள். உங்க வாழ்க்கையை உங்க விருப்பப்படி வாழ்வது அது உங்க உரிமை. எமது தமிழ் சமூகத்தின் வாழ்க்கை முறை அந்த கொலெக்டிவிசம் என்று கூறுவார்கள். அதாவது எனது சகோதரர்கள் முக்கியம், எனது அம்மா முக்கியம், அப்பா முக்கியம் என்று அந்த குடும்பமே முக்கியம் என்று நினைத்துவிட்டு இறுதியில் அவர்களுக்காக வாழ்ந்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையை மறந்து விடுவார். குடும்பஸ்தர்கள் முக்கியம் இல்லை என்று இல்லை, கொலெக்டிவிசம் தப்பென்று இல்லை. எங்களை நாங்கள் கவனிக்காமல் விட்டால் மற்றவர்களை எங்களால் கவனிக்க முடியாது. வறுமையில் வாழும் குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு மூத்த மகன் என்றால் மற்றவர்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற கடமை உங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக கடமையை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு உங்களை கவனமாக பார்க்காவிட்டால் அதுவும் பிரச்சனை தான். உங்களை கவனமாக பார்த்துக் கொள்வது அதுவும் கடமைதான். முக்கியமான கேள்வி, உங்கள் குடும்பஸ்தர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், அது அன்புக்காகவா, இல்லை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற கடமைக்காக செய்கிறீர்களா? குடும்பஸ்தர்கள் உங்களை தவறாக நினைப்பார்கள் என்பதற்காக உதவி செய்கிறீர்களா? உடல் ரீதியாக மன ரீதியாக உங்களால் மட்டும்தான் உங்களை கவனமாக பார்த்து கொள்ள முடியும். உங்களை 100க்கு 100% புரிந்தால் மட்டுமே உங்களால் ஒரு வேலையை சரியாக செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு உங்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஃபுட்பால் மேட்சுக்கு போறீர்கள், உங்களுக்கு என்ன வரும் எது வராது என்று தெரியாவிட்டால் பந்தை சரியாக நகர்த்தி கோல் போட முடியாது. அது எதிரணியை விளங்கக்கூடாது என்று நான் கூறவில்லை. முதலில் உங்களுக்கு என்ன வரும், உங்களுடைய டீமால் என்ன முடியும் என்று நினைத்த பின்புதான் எதிரே இருக்கும் அந்த டீமை எப்படி நீங்கள் வெல்ல முடியும் என்று சிந்திக்க முடியும். எமது தமிழ் சமூகத்தில் இன்றும் சில பெண்கள் தங்களுடைய கணவனுக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் வாழ்வது போல தெரிகின்றது. பெண்களும் வேலைக்கு போகிறார்கள், அவர்களுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கின்றது. பெண்கள் தங்களுக்காக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு முக்கியமான விடயம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீங்க விரும்பியது போல வாழ்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. வறுமையில் வாழும் மக்கள்கள், சாதியால் தாழ்த்தப்பட்ட மக்கள்கள், இப்படி போன்ற மக்களும் தங்களுக்காக வாழ்வதில்லை. ஒன்று தங்களுடைய குடும்பத்திற்காக, இல்லை என்றால் மற்ற மனிதர்களுக்கு அடிமைகளாக வாழ்வார். இப்படி போன்ற மனிதர்களை அடிமைகளாக வாழாமல் வைப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த மனிதர்களின் அறிவை வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு சரியான கல்வி கிடைக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் முக்கியம். நான் வறுமையில் வாழ்கின்றேன், நான் ஒரு ஏழை என்று நினைக்காமல் இந்த உலகத்தில், இந்த நாட்டில், இந்த சமூகத்தில் ஒரு மனிதனாக வாழ்வதற்கு எனக்கு உரிமை இருக்கு என்ற அறிவு அவர்களுக்கு போய் செல்ல வேண்டும். உங்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று உங்களுக்கு விளங்க வேண்டும். இந்த காணொலியில் வாழ்க்கையின் நோக்கம் என்றால் என்ன, வாழ்க்கையில் ஏன் நோக்கங்கள் முக்கியம் என்று இந்த காணொலியில் பேசியிருக்கின்றேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் போய் பாருங்கள். எனது வாழ்க்கையில் சில நோக்கங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு நோக்கம் என்னவென்றால், நான் முடிந்த அளவுக்கு சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். என்னை நான் யாரென்று புரிந்து அனலைஸ் பண்ண வேண்டும். அப்படி நான் என்னை அனலைஸ் பண்ணின பிறகு எது எனக்கு சந்தோஷம் தரும், எது எனக்கு சந்தோஷம் தராது, அப்படி எனக்கு கவலைகள் வந்தால் எப்படி நான் அந்த கவலைகளில் இருந்து வெளியே வர முடியும் என்பதை நான் சிந்தித்து பார்ப்பேன். இன்னும் ஒரு நோக்கம் என்னவென்றால், கான்ஃப்ளிக்ட் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுமா என்று. அதற்கு தத்துவ ஆசிரியர் என்று அழைக்கப்படும் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவரை பற்றி படித்திருக்கின்றேன். அவருடைய சிந்தனைகளை எனது வாழ்க்கையில் அப்ளை பண்ணி முடிந்தளவுக்கு முரண்பாடுகளுக்குள் போகாமல் நான் என்னை பார்த்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், எமது வாழ்க்கையில் தேடல் முக்கியம். ஏன் தேடல் முக்கியம் என்றால், எமது வாழ்க்கையை நாங்கள் சோர்வடைய மாட்டோம். இந்த தேடல் மூலம் எப்போ நாங்கள் புதிய புதிய விடயங்களை கற்றுக்கொள்ள முடியும்.